வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. யூபியில் ஏன் தோற்றது அப்படின்னு ஏற்கனவே bjp குழு ஒன்று அறிக்கை கொடுத்துருந்தாங்க. இப்போ அது நாற்பது பேர் கொண்ட bjp குழு ஒரு அறிக்கையை கொடுத்துருக்காங்க. அது இன்னைக்கு பிஜேபிக்குள்ள ஒரு பெரிய புயலையே வீசுது. குறிப்பாக கோரக்பூர், அதாவது நம்ம யோகியுடைய ஏரியா, அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய தொகுதிகளில் பெரும்பாலும் ஜெயிச்சிருக்குது. ஆனால் வாரணாசி பிரதமர் அவர் மோடி அவருடைய தொகுதி பக்கத்தில் இருக்க தொகுதியில் bjp தோல்வி அடைந்தது. மோடியே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஜெயிச்சார். என்ன திடீர்னு சொல்கிறாங்கன்னா, அந்த கோரக்பூர் தொகுதிக்கும் வாரணாசி இந்த ரெண்டு இடத்துக்கும் bjp குழு ஏற்கனவே வந்த குழு போகல. ஏன்னா ஏற்கனவே போயிருந்ததுன்னா, ஏன்னா அது வந்து யோகியோடைய குழு, யோகியோட இடங்க, அங்கே போய் அங்கே பண்ணுறது, இது பிரதமரோட இடங்க, இங்கே போய் விசாரிச்சா தப்பாக போயிடும்னு அவங்க விட்டுட்டாங்க. அவங்க விட்டதை இந்த குழு வந்து அங்கே நடந்த தவறுகள் என்னன்னு சொல்லியிருக்குது. அதில் எழப்பட்ட பலவிதமான சந்தேகங்கள், குறிப்பாக பிரதமரோட தொகுதியான வாரணாசிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏரியா வாரணாசி தொகுதி, அங்கே எல்லா கான்ட்ராக்டும் குஜராத் அந்த பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கப்பட்டது, உள்ளூர்காரங்களுக்கு கொடுக்கல. இது ஒரு பெரிய விஷயமா இருக்குது. இன்னொன்று, அதிகாரிகளுடைய கோஆர்டினேஷன் இல்லாது. அந்த அதிகாரிகள் ஏன் வந்து இன்னைக்கு யோகிக்கு எதிராக திரும்பி இருக்கிறார்கள்? மாநிலம் முழுவதும் மாநிலம் முழுவதும் அரசாங்க அதிகாரிகள் யோகிக்கு எதிராக திரும்பி இருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு பெரிய கான்ட்ராக்ட் கின்ட்ராக்ட் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா வெளி ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய மக்களுடைய ஆதிக்கம் அதிகமாகுது. குறிப்பாக குஜராத். உங்களுக்கு தெரியும், வாரணாசியில் கூட பாட்டீல் அவர் தான் குஜராத்துடைய bjp தலைவர், அவர் தான் தேர்தல் பணியாற்றிட்டு இருந்தார். ஏன்னா ஒரு ஸ்டேட்டில் இருக்கவங்க இன்னொரு ஸ்டேட்டில் தேர்தல் பணியாற்றினா தப்பு இல்லை. ஆனால் அங்கே இருக்கக்கூடியவர்களை நீங்கள் மதிக்காமல் இன்னொருத்தரை கொண்டு வந்து போட்டு அவர் பண்ணாருன்னா அதை இருக்க மக்கள் பெருசாக ஏற்றுக்க மாட்டாங்க. அதுதான் வாரணாசியில் இந்த அளவுக்கு ஒரு பின்னடைவு எடுத்தவொன்னு ஒரு மூணு ரவுண்டு மோடிக்கு கிடைச்சது. அது இல்லாமல் அவங்க சொன்ன இன்னும் பல தகவல்கள், அதாவது பிஜேபியில் இருக்கக்கூடிய பல அதிருப்தி, அதாவது ஜெயிச்சதுக்கப்புறம் மோடி அவர்கள் பதவி இருக்கும்போது ஜனாதிபதி மாளிகையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள், அதாவது அங்கே இருக்கக்கூடிய வேலை பார்க்குறவங்க அவங்கெல்லாம் முதல் ரோ, ரெண்டாவது ரோ டெல்லியில் இருக்கக்கூடிய போலீஸ் உயர் அதிகாரிகள் ரெண்டாவது ரோ, மூணாவது ரோ தான் ஆதித்யநாத்துக்கு ஒதுக்கப்பட்டது. ஆதித்யநாத் அவர்களுக்கும் ப பின்னால் அந்த வெஸ்டர்ன் மாநிலத்தில் இருக்கக்கூடிய முதல்வர்களுக்கே ஒதுக்கப்பட்டது. இது ஒரு யோகிக்கு ஏற்பட்ட அவமானம். அதிலும் சில சாதுக்களுக்கு வந்து ஃப்ரண்ட் ரோடு இடம் கிடைச்சது, ரெண்டு மூணு சாதுக்கு நாலாவது ரோவில் இடம் கொடுத்துட்டாங்க. அது ஒன்று, அது ஒரு பிரச்சனை. ஏன்னா சாதுக்கள் அப்படிங்கிறது இன்றைக்கி வந்து பிஜேபியுடைய ஒரு பெரிய ஐகான், அவர்களுக்கே அவமானமா, யோகிக்கு அவமானமா? காவல்துறை அதிகாரிகள் எல்லாம் அவங்க முக்கியத்துவம் கொடுக்குறீங்க, யோகிக்கு முக்கியத்துவம் கொடுக்கல, இது திட்டமிட்டே புறக்கணிக்கிறீங்க. அபா adani ambani அவர்களுக்கு முக்கியமான இடத்த கொடுக்குறீங்க, சாதுக்களை தள்ளிட்டீங்க, இப்படின்னு பலவிதமான அறிக்கை கொடுத்துருக்காங்க. அந்த அறிக்கையில் இருக்கக்கூடிய பல விஷயங்கள், இன்னும் குறிப்பாக சமூக நீதி கொள்கையில கூட பெரும்பாலான சமூகங்கள் பிஜேபியை கைவிட்டுருச்சு அப்படின்னு அவங்க நிறைய விஷயம் கொடுத்துருக்காங்க. ஆனால் இதை எதுவுமே இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது. இப்போ இவங்க சொல்லிருக்க எதையுமே இம்ப்ளிமெண்ட் பண்ணிங்கன்னா நிறைய பேருக்கு பாதிக்கும். குறிப்பாக இப்போ வந்து வாரணாசியில் வந்து கான்ட்ராக்ட் கொடுக்கல அப்படிங்கிறாங்க. அந்த கான்ட்ராக்ட் கொடுக்காது யார் தப்பு? அங்கே இருக்கக்கூடிய பிரதமர், அங்கே கூடிய எம்பி யார்? மோடி அவர்கள். அப்போ மோடியுடைய நாலேஜை மீறி அங்கே நடந்ததா? அப்படி நாலேஜை மீறினா யார் கான்ட்ராக்ட் கொடுத்ததுன்னு பார்த்தா அதில் சில பேரை நீங்கள் தூக்குனீங்கன்னா மோடிக்கு பிரச்சனை வந்துடும். ஏன்னா மோடியோட வேண்டிப்பட்டவங்க. கோரக்பூரில் ஏதாவது நீங்கள் பண்ணலான்னு பார்த்தா அது யோகிக்கு வேண்டியப்பட்டவங்க. இப்படி பலவிதமான குழப்பத்துக்கு நடுவில் இன்றைக்கி வந்து அந்த நாற்பது பேர் கொண்ட குழு ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. ஆனால் ஒரு விஷயந்தான், மற்ற கட்சியெல்லாம் இந்த மாதிரி வந்து வெளிப்படையாக சில விஷயம்லாம் சொல்ல மாட்டாங்க. bjp யில் சொல்வது bjp, அது bjp மோசமான கட்சியாக இருந்தாலும், அது வந்து இந்தியாவை பால்படுத்திக்கக்கூடிய கட்சியாக இருந்தாலும், அதிலிடமும் rss கற்றுக்கொள்ள, எல்லாத்திடமும் கற்றுக்கொள்ள ஒரு விஷயம் இருக்குதுங்கிறது இந்த ஒரு ஒரு அந்த அவங்க இந்த குழுவுடைய அறிக்கையிலேருந்து நமக்கு தெரியுது. ஏன் நம்ம சொல்கிறோம்னா, தொடர்ச்சியாக ஒரு கட்சி தோற்றவுடன் தான் ஏன் தோற்றம்னு ஆய்வு பண்ணுவது அவசியம். அதுவும் குறிப்பாக வந்து bjp மாதிரியான ஒரு கட்சி, தேர்தலை மட்டுமே மனசில் வச்சு செயல்படக்கூடிய கட்சி, இன்னைக்கு அது ஒரு குழு இல்லை, இப்போ ரெண்டாவது குழு இந்த கொடுத்த அறிக்கை, ஏற்கனவே கொடுத்த குழு அறிக்கை என்ன சொன்னிச்சுன்னா, மாநிலம் முழுக்க அங்கே இருக்கக்கூடிய அரசாங்க அலுவலர்கள் வந்து நமக்கு வாக்களிக்கிறத தாண்டி உள்ளடி வேலை பார்க்குறாங்க. அந்த சமீபத்தில் நடந்த அந்த போலீஸ் வேலையை அது வந்து மிகப்பெரிய ஒரு பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணிடுச்சு. அப்படிங்கும்போது அரசு ஊழியர்களை நீங்கள் மாற்ற முடியாது. இப்போ பதிமூணு பேரை மாற்றிருக்காரு யோகி. பதிமூணு பேரை மாற்றுறதுனால மட்டும் குழப்பம் தீர்ந்துருமா அப்படின்னா அதுவும் இல்லை. சரி, இதுக்கு என்னதான் தீர்வு? அவங்க சொன்ன ஐடியா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அரசு ஊழியர்கள் இன்னும் அந்த காலியாக உள்ள பணியிடங்கள் அதெல்லாம் நிரப்பப்பட வேண்டும். அரசு ஊழியர்களினுடைய கோரிக்கை விரைவாக இது பண்ணணும், அதாவது என்ன, சீக்கிரம் தீர்த்து வைங்க. ரெண்டு, இன்னொன்று வந்து நிறைய பேருக்கு வந்து அந்த ஓய்வூதிய பலன்கள் பெரும்பாலும் நிறைய பேர் கிடைக்கல. என்னென்னா, இங்கே தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா இதெல்லாம் வந்து நிறைய கடன் வாங்கிட்டீங்க அப்படி வாங்கிட்டீங்கன்னு சொல்லும்போது யோகி அரசாங்கம் பத்து ஆண்டுகளாக அது ஒரு அறுபது எழுபது வருஷத்துக்கு பின்தங்கி போகுதுல்ல, அந்த மாதிரி இருக்குது நிலவரம். இது bjp குழு கொடுத்தது. அரசாங்கம் இப்போ எல்லா ஊர்லேயும் என்ன சொல்லுவாங்க, தபால் வாக்கு என்னங்கன்னா இப்போ திமுக இங்கே முன்னணியில் இருக்கும். எல்லா ஊர்லேயும் தபால் வாக்கில் அரசு ஊழியர்கள், ஏன்னா அரசு ஊழியர்களை யாரும் அந்த கவர்மெண்ட் அவ்வளோ பெருசாக பகைச்சிக்காது. ஆனால் யோகியோட அரசாங்கம் அரசு ஊழியர்கள் மேல் இவ்வளவு கோபமாக வேலை செஞ்சுருக்காங்க. அப்படிங்கும்போது இது வந்து எந்த அளவுக்கு bjp அரசு ஊழியர்களுக்குமான மோதல் அங்கே இருக்குங்கிறத தெரியுது. அதையும் தாண்டி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சமூகங்கள் குறிப்பிட்டு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னைக்கு பெரும்பாலான ஓபிசிக்கு சம்பந்தமான சமூகங்கள் நம்மளை விட்டு போயிடுச்சு. ஒரு பெரிய ஆய்வு செய்வது அவசியம். ஆனால் ஆய்வு செய்வது அவசியம் அப்படின்னா என்ன பண்ணணும்? ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த பத்து வருஷத்துக்கு முன்னாடி இவங்க வந்து நிஷாந்த் சமூகத்திலேருந்து படகு ஓட்டும் சமூகம் அங்கேருந்து ஒருத்தரை போட்டிருக்காங்க, ராஜபுத்திர சமூகத்திலேருந்து ஒரு போட்டிருக்காங்க, யாதவர் சமூகத்திலேருந்து ஒருத்தரை போட்டிருக்காங்க, இப்படி பலவிதமான தாகூர் இந்த மாதிரி எல்லா சமூகத்திலிருந்தும் ஆட்களை போட்டிருக்காங்க. என்னென்னா, எப்பயுமே ஒரு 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 விஷயம் வந்து ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது நல்லா தான் ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் போய் அங்கே உட்காந்துருக்கவங்க ஓரளவுக்கு பணம் சம்பாதிச்சிட்டாங்கன்னா அவங்க கீழே இருக்க மக்களை பார்க்க மாட்டாங்க. அதனால் இன்னைக்கு வெகுஜன தொடர்பு இல்லாத உயர்ந்த இடத்துல இருக்கவங்க அவங்க கிரவுண்டுக்கே போக மாட்றாங்க.
இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா ஏற்கனவே உதவி பண்ணி கொண்டிருக்க rss ஒதுங்கிடுச்சு. பசு பாதுகாவலர் அப்படிங்கிற பேரில் வந்து பசுமாடுகளை வந்து யாராவது துன்புறுத்தினால் அவர்களுக்கு அடிக்கிறாங்க, அவரை கொல்றாங்க. பெரும்பாலான விவசாயிகள் ஜாட்டினத்தை சேர்ந்தவர்கள். அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு அஞ்சு கிலோ வந்து அரிசி போடுறீங்க, ஆனால் எங்கள் விளைநிலங்கள் எல்லாம் வந்து மாடு பால் படுத்திட்டு போகுது, ஆனால் மாடை வந்து அடிக்கக்கூடாதுன்னு யோகி சொல்லிட்டார். பசு பாதுகாவலர்கள்னு அங்கே ஆள் இருக்காங்க. ஆனால் இந்த அறிக்கையில் சொல்லப்பட்ட விஷயங்கள் bjp நடைமுறைப்படுத்த முடியாது. இல்லை இல்லை பசுவெல்லாம் கொன்றுங்கன்னு bjp சொல்ல முடியுமா? ஏன்னா அது வலுவாக நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய இந்துத்துவா ஓட்டு அங்கே தான் இருக்குது. இதுதான் இப்போ bjp க்கு சிக்கல். ஜாட்டு வாக்கு முக்கியம், இஸ்லாமியர்கள் கிடைக்காது. இஸ்லாமியர்கள் கிடைக்காது என்னென்னா, மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாது, மாட்டுக்கு மாடுவை கொல்லக்கூடாதுன்னா இஸ்லாமியருக்கு பிடிக்காது. ஆனால் அது எங்கே பாதிக்குதுன்னா, ஜாட் மாடை கொல்றது இல்லை, அவங்களுக்கு அது சா சாப்பிடாம கூட இருப்பாங்க. ஆனால் மாடுகள் அதிகமாக பெருகி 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 எல்லா வயல்லையும் மேயுது. இதுதான் இப்போ பெரிய பிரச்சனை. அப்போ இப்போ கூட சமீபத்தில் ஒரு முள்வெளியில் ஒரு மாடு மாட்டிக்கு சென்று இது எடுத்து விட போனவரை அடித்து கொண்டாங்க. அப்போ பசு பாதுகாவலர்களுடைய அட்டூழியம் பெரிய அட்டூழியமாகி விட்டுச்சு. பேரலல் காவல்துறையினர் மாதிரி செயல்படுறாங்கன்னு இந்த ரிப்போர்ட் கொடுத்துருக்குது. ஆனால் இந்த ரிப்போர்ட்டை bjp யோகியும் அவர் நம்ம மோடி யாருமே செயல்படுத்த மாட்டாங்க. ஒருவேளை அமித்ஷா யோகி மோடி செயல்படுத்தலாம், யோகி விட மாட்டார். ஏன்னா அவர் யோகி. அப்போ பசு பாதுகாவலர்கள் அப்படிங்கிறவர்களை அடக்கி வைக்கலைன்னா ஜாட் ஓட்ட ஓட்டு போயிடும். ஏற்கனவே இஸ்லாமியர்கள் ஓட்டு போயிடுச்சு. அப்போ மாடு பிரச்சனையில் ரெண்டு கம்யூனிட்டியோட ஓட்டு போயிடுச்சு. ஏற்கனவே அந்த படகு ஓட்டும் தொழிலாளர்களுக்கு இடஒதுக்கீடு தரேன்னு சொல்லி நிலுவையில் இருக்குது உச்சநீதிமன்றத்தில், அவங்களுக்கும் கிடைக்கல. என்னென்னா யோகி வந்தவொடனே என்ன பண்ணார், எல்லா கம்யூனிட்டியும் கூப்பிட்டு உங்களுக்கெல்லாம் உள்ஒதுக்கீடு தரேன் அப்படின்ட்டாரு. இவ்வளோ நாள் அகிலேஷ் கொடுக்கல, மாயாவதி கொடுக்கல, ஐயா கொடுக்குறாரு அப்படின்னு நம்புனாங்க. அந்த கேஸு பத்து வருஷமாக இன்னும் பெண்டிங்கில் இருக்குது. இப்பையும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏற்கனவே மராத்தா இடஒதுக்கீடு கிடைக்கல, வன்னியர் இடஒதுக்கீடு கிடைக்கல, மேற்கு வங்காளத்தில் இடஒதுக்கீடு கிடைக்கல, பீகாரில் இடஒதுக்கீடு கிடைக்கல, சொல்லிக்கிட்டே போகலாம். எந்த ஊரில் இடஒதுக்கீடு கிடைக்கல. இடஒதுக்கீடு சுப்ரீம் கோர்ட்டில் போனால் தள்ளுபடி ஆகிடுது. தள்ளுபடியாகவும் தெரிஞ்ச யோ இவர் நம்ம யோகி கொடுத்துட்டாருன்னு இப்போ அகிலேஷ் சொல்கிறாரு. அது மட்டும் இல்லை, யோகிலேஷ் யோகேஷ் என்ன சொல்லிட்டார், ஐயா நான் யாதவர் யாதவருங்கிறீங்க, நான் யாதவர்னு நினச்சிக்கிறாதீங்க, பாருங்க எல்லாத்தையும் கலைச்சி விட்டேன், எல்லா ஆளுங்களும் உள்ளே வாங்க, இது யாதவர் கட்சி இல்லை. இப்போ வன்னிய டா டாக்டர் ஐயா வந்து அங்கே இருக்கக்கூடிய நீங்கள் பேர் சொன்ன எல்லாருமே வன்னியராக இருப்பாங்க. அதை எல்லாத்தையும் தூக்கிட்டு மற்ற கம்யூனிட்டிலாம் உள்ள சத்தம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி பண்ணிட்டார் இப்போ இன்றைக்கி அகிலேஷ். இது ஒரு பெரிய, அதுக்கு காரணம் என்னென்னா அகிலேஷ் எல்லா எல்லாத்துக்குமான தலைவர் ஆயிட்டார். நீங்கள் ஒரு ஒரு குறுகிய ஒரு ஆள், இப்போ எடப்பாடி பழனிசாமியோ இல்லை ஸ்டாலினோ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா கம்யூனிட்டியும் அந்த கட்சிக்கு வரும். அந்த மாதிரி இன்றைக்கி அகிலேஷ் இருக்கார். மாயாவதி அப்படி இல்லை, எல்லாருக்குமான தலைவராக ஆகியிருக்க முடியும் அவர் முதலமைச்சராக இருக்கும்போது. ஆனால் த அந்த வாய்ப்பை தவறு பண்ணிட்டார். மாயாவதி என்ன பண்ணாங்க, தலித் மக்கள் அவங்க ஓட்டு போடுவாங்க. ஆனால் அவங்க என்ன பண்ணாங்க, உயர் ஜாதியினர் நிறைய பேருக்கு சீட்டு கொடுத்தாங்க. எது ஐயர் நிறைய பேருக்கு சீட்டு கொடுத்தாங்க மாயாவதி. அதனால் ஐயருக்கு என்ன பண்ணிட்டாங்க, நம்ம கட்சி நம்மளும் உள்ளே போயிடும்னு பூந்தாங்க. ஆனால் இன்னைக்கு மாயாவதி தலித்துக்கும் நேர்மையாக இல்லை, உயர் ஜாதியினருக்கும் நேர்மையாக இல்லை. இப்போ உயர் ஜாதியினருக்கு நேர்மையாக இருக்காங்கன்னு நினைக்கிறாங்க, பட் உயர் ஜாதியினர்லாம் பிஜேபிக்கு போயிட்டாங்க. அதான் விஷயம். ஏற்கனவே காங்கிரஸில் இருந்த உயர் ஜாதியினர் அவங்க அப்படியே தான் இருக்காங்க, சர்மா அதெல்லாம் இருக்காங்க. ஆனால் என்னென்னா காங்கிரஸில் இருக்கக்கூடியவர்களுக்கு நிறையா வெளியிலேருந்து ஆட்களை உள்ளே வந்துட்டாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த நாற்பது பேர் கொடுத்த அறிக்கை யோகிக்கு அவமானம் நடந்து விட்டது அப்படின்னு சொன்னது யாரை குத்துது? யோகிக்கு வந்து மூணாவது சீட்டு ஒதுக்கி இருக்காங்க அந்த குழுவில் இருக்கவங்க சொல்கிறாங்க. அப்போ யாரை நீங்கள் தண்டிக்கணும்? கண்டிப்பாக மோடி அமித்ஷா கூட இருக்க யாராவது தண்டிக்கணும். அதை விட்டுருவாரா? ஒன்று. அரசாங்க அலுவலர்கள் வந்து இந்த அளவுக்கு நமக்கு பின்னடைவை சந்திச்சது காரணம் யார்? யோகி. அவரை மாற்ற முடியுமா? அப்போ யோகி ஒன்றா யோகியை தண்டிக்கணும், இல்லை மோடியை தண்டிக்கணும். ரெண்டு பேரையும் தண்டிக்க முடியாதனால இந்த சிஸ்டம் இப்படியே போகும். அகிலேஷ்க்கு ஒரே கொண்டாட்டம் தான். இந்த அறிக்கையை வெளியானோன்னா பார்த்தீங்கன்னா இந்த அறிக்கை பெருசாக நமக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு ஒயர் ரெண்டு மூணு பத்திரிகையில் மட்டும்தான் ரிப்போர்ட் ஆச்சு. பெருசாக எந்த பத்திரிகையும் ரிப்போர்ட் ஆகலை. யூபிலேயே ரெண்டு பத்திரிகை ஒரு பத்திரிகை ரெண்டு பத்திரிகையில் தான் வந்திருக்கான். பெருசாக ரிப்போர்ட் ஆகலை. bjp இந்த பெருசாக பேசவே மாட்டாங்க. ஏன்னா உள்ளுக்குள்ளே தெரியும், அண்ணாமலையிலேருந்து அமித்ஷா வரைக்கும் எல்லாத்துக்கும் தெரியும் இது பிரச்சனை இருக்குன்னு. எப்படி இதை நீங்கள் தீர்த்து வைப்பீங்க? இதனால் அதான் என்னென்னா அடுத்து இதுக்கு மாற்று ஏற்பாடு தான் தீரணும். சரி, இதெல்லாம் விடுங்கப்பா, அடுத்து நம்ம அகிலேஷ்லேருந்து ஆள் எடுப்போமா, காங்கிரஸை உடைக்கிறோமா, அதை வச்சு பார்ப்போம். இந்த ரெண்டு பேரையும் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ யோகிக்கும் மோடிக்குமான அந்த வெளிப்படையான அந்த மோதல் என்ன நடந்திருக்கு? யோகியோடைய ஏரியாவுக்கும் அந்த குழு போய் முன்னாடி போய் யார் யார் எம்பி போடலான்னு விசாரிக்கல, வாரணாசி சுற்றி பக்கத்தில் யார் எம்பி போடலான்னு விசாரிக்கல. அதான் சொல்கிறாங்களே, ஒரு பூட்டிய அறைக்குள் உடனே ஒரு பத்து பேர், அதாவது மோடி அவர்கள், யோகி அவர்கள், நட்டா அவர்கள், அமித்ஷா அவர்கள், யோகி கூட இல்லைன்னு நினைக்கிறேன், இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு ஐம்பது பேர் லிஸ்ட்டை தயார் பண்ணாங்க. இது எந்த அளவுக்கு எப்படி வந்து சரியாக இருக்க முடியும் அந்த குழு கேட்குது. இந்த குழுவில் நாற்பது பேர் போனாங்களா, அந்த குழுவில் யாருமே அந்த அவங்க bjp குழு தான். அதனால் இன்றைக்கி அவங்க சொன்ன விஷயங்கள்லாம் வச்சு பார்க்கும்போது, அதாவது தடியும் அடிக்க அடிக்கும் போது அடிக்கணும், ஆனால் தடி உடைக்கக்கூடாது மாதிரி அந்த மாதிரி யோகியும் ரொம்ப பெருசாக பேசலை, மோடியும் பேசலை. அவங்க பொத்தாம் பொதுவாக மொத்தமாக ஏன் அங்கே போகல இங்கே போகல, அவங்க குறைய தெரியுது, ஆனாலும் வெளிப்படையாக சொல்ல முடியாது. நல்லா பார்க்கும்போது உற்று நோக்கும்போது வாரணாசியில் அவங்க ஒழுங்காக போயிருந்து முன்னாடியே இன்வை பண்ணியிருந்தாங்கன்னா இந்த க இந்த பிரச்சனையை தீர்த்திருக்கலாம் அப்படிங்கிறது இந்த குழுவுக்கு தெரியுது. அதே மாதிரி யோகி பண்ண தவறும் தெரியுது, ஆனால் நேரடியாக சுட்டி காட்ட முடியாமல் மேலோட்டமாக இந்த குழு இந்த விஷயத்தை முடித்து விட்டது. அதாவது சொல்கிறாங்கல்ல, ஒரு கமிஷன் போடுறது எதுக்கு, இருக்கிற தப்பெல்லாம் மூடி வரைக்கிறதுக்கு, அந்த மாதிரி கமிஷன். சரி, இந்த கமிஷன் ஏன் போட்டாங்கன்னு கேட்கலாம். இது பிஜேபியுடைய அது வந்து என்னென்னா காலையில் சாப்பிடணும், மத்தியானம் சாப்பிடணும், நைட், அந்த மாதிரி ஒரு இது வந்து ரொட்டீனாக நடக்கிறது. இது பிஜேபியில் ரொட்டீனாக நடக்கிறது, இது ரொம்ப நல்ல விஷயம். ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய bjp அந் பழைய பிஜேபியில் இது மேலே இருந்த bjp, இது கீழே வந்து அந்த அளவுக்கு அல அலசி ஆராய இன்றைக்கி யோகிக்கோ மோடிக்கோ நேரம் இல்லை. சரி, அந்த ஆலோசனை பண்ணி சொல்லக்கூடிய இடத்துல இருக்கவங்க பேச்சை கேட்பதற்கு இன்றைக்கி நட்டா தயாராக இல்லை. ஏன்னா rss ஒரு பக்கம், நட்டா ஒரு பக்கம். ஆனால் rss மோடியை கைவிடாது, அதையும் புரிஞ்சுக்குவாங்க. rss இது தெரியும். ஆனால் rss அந்த ஐயோ இப்படி பண்ணிட்டு இருக்காங்களேன்னு யோ மோடிகிட்ட சொன்னால் கூட இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு மோடி தரப்பு விரும்ப மாட்டேது. அந்த பக்கம் யோகி தரப்புக்கும் இவங்களுக்கு சண்டை. இப்படி பலவிதமான பிரச்சனைகளில் bjp தன்னுடைய வாஷ் அவுட் ஆகுமாங்கல அந்த அளவுக்கு இன்றைக்கி வந்து போயிட்டு இருக்குது. மறுபடியும் சொல்கிறோம், ஒரு காலத்தில் எப்படி இருந்த காமராஜர் ஐயா இருக்கும்போது எப்படி இருந்த காங்கிரஸ் தமிழ்நாட்டில் எப்படி ஆச்சு? ஒரு காலத்தில் ஆந்திராவில் ஜ ஒய்எஸ்ஆர் அவங்க அப்பா எப்படி இருந்தார், ராஜசேகர ரெட்டி ரெண்டு தடவை முதலமைச்சராக இருந்தார். இன்றைக்கி காங்கிரஸ் எங்கே இருக்குது? தேட வேண்டியதாகுது. அது மாதிரி போகுமான்னு கேட்டால் இதெல்லாம் பார்க்கும்போது அங்கே இருக்கவங்கள்ட்ட கேட்கும்போது கண்டிப்பாக bjp ரொம்ப ரொம்ப மோசமான இடத்துக்கு போயிடும். இன்னும் கொஞ்ச நாள் கழித்து பிஜேபியா அங்கெல்லாம் எம்பியில் ரெண்டு சீட்டு ஜெயிச்சாலே பெருசுன்னு சொல்கிற அளவுக்கு வரும். மேலே ரெண்டில் இருந்தீங்க, மேலே வந்தீங்க, மறுபடியும் ரெண்டுக்கு தான் போகணும். அது வந்து நம்ம தமிழ்நாடு நிறையா பாடங்கள் உணர்த்தியிருக்க செய்தி. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.